Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு EB டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன ஒர்க்லாம் ஆன்லைனில் பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நிறைய நண்பர்கள் வந்து இப்போது அவங்க வீட்டில் ஏதாவது கடை கட்டுவாங்க, இல்லைன்னா வீடு கட்டுவாங்க, இல்லைன்னா ஏதாவது அடிஷ்னல் நேம், இப்போ EB வீட்டில் ஏற்கனவே இருக்கும், அதுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அப்படி நிறைய வேலைகள் EBயில் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நேராக EB ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. ஆனால் ஆன்லைனில் தான் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியறதில்ல. பக்கத்தில் இருக்க சென்டர்லேயோ இல்லை நம்ம சென்டர்லேயோ எதுலேயுமே விசாரிக்கிறது கிடையாது. நேராக EB ஆஃபீஸ்க்கு போகும்போது அவங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல் தான் வரும். ஸோ அதனால தான் இந்த பதிவு நான் போடுறேன். இப்போ EBயில் பார்த்திங்கன்னா நிறைய ஒர்க் ஆன்லைனில் வந்துருச்சு. இப்போ நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்ட போகிறீங்க, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறீங்க, temporary supply அதை அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு கடை கட்ட போகிறீங்க புதுசாட்டு, அதையும் வந்து temporary supply தான் எடுக்க போகிறீங்க. அந்த temporary சப்ளைலாம் நம்ம ஆன்லைனில் இங்கே பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் இங்கே வந்துக்கலாம். அப்புறம் உங்கள் வீட்டில் ஏற்கனவே உங்கள் வீடு வந்து உங்கள் தாத்தா பேர்லேயோ அப்பா பேர்லேயோ இருக்குது, அதை வந்து உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அந்த EB நேமை, அது இங்கே பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் இப்போது ஏற்கனவே வீடு இருக்குது, அந்த வீட்டில் ஏதாவது வந்து ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அப்போ வந்து அதை டேரிஃப் சேஞ்ச் பண்ணணும், அதை பண்ணிக்கலாம். அப்படி பார்த்திங்கன்னா EBயில் நிறைய ஒர்க்கு ஆன்லைனில் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஒரு டவுட்னாலும் EBயில் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே கிளியர் பண்ணிடுவேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய WhatsApp number இருக்குது, அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், இல்லை நேர்லேயே சென்டரில் வந்து கேட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா EBயில் வந்து எந்த ஒரு வேலையும் பண்ணுறதுக்கு வந்து மொபைல் நம்பர் கட்டாயம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அந்த பண்ணின மொபைல் கையில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த நேம் ட்ரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா EBயில் போய் அந்த ஃபோன் நம்பரை பதிவு பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு வந்து எல்லா இடத்துலையுமே இப்போ மெர்ஜ் பண்ணிட்டு வராங்க. ஸோ ஆதார் கார்டில் கொடுத்த ஃபோன் நம்பரும் கையில் <clears throat> வச்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம EBயில் முழுமையாக எந்த ஒரு வேலையும் பண்ண முடியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் நீங்கள் டிலே பண்ணாதீங்க. எந்த ஒரு EB ஒர்க்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் வெளியில் போங்க, வேறு எங்கேயும் தேவையில்லாமல் அலையாதீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.